வணக்கம். இன்றைக்கி நாம் pudukottai special முட்டை மாஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு மூணு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்து இடித்து வச்சுக்கோங்க. பூண்டு பத்து பல் எடுத்து இடித்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா தாங்க அதுக்கு அதிகமாக சேர்க்கணும். அது ஒரு நாலு மிளகா எடுத்து பொடிசு பொடிசாக கீறி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து பழமாக எடுத்து மூணு பழம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை எடுத்து கட் பண்ணி வச்சுப்போம். முதல்ல பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை மாஸ் வந்து நல்லா காரமாக செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா நிறைய சேர்த்து செய்யும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நம்ம எப்போவும் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வேலை தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் உப்பு உப்பையும் சேர்த்துட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மீதம் இருக்க மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. மீடியமாக வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. மூடி போட்டு வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் ஆவி வெளியில் போகாது, நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப முத்தின இலையாக இல்லாமல் பிஞ்சு இலையாகவே போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த டைமில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகணும். ரெண்டாவது இந்த வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் வேகணும். மூடி வச்சு வேக விடுங்க. பாருங்கள், அந்த கிரேவி நல்லா வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. இந்த முட்டையில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ம மஞ்சள் கருவும் சேர்ந்து கரையும். ஆனால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தை விட இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.